வணக்கம். இன்று திருப்பாவையின் இருபத்தி ஐந்தாவது பாடல். இந்த பாடலில் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனின் பெருமைகளை கூறி, இதையெல்லாம் நாங்கள் கூறி உன்னை வாயார வாழ்த்தி பாடி பக்தியோடும் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோமே, கண்ணா நீ எழுந்து வந்து எங்களுக்கெல்லாம் அருள் செய் என்பதாக அமைகிறது இந்த பாடல். நீ எங்கு பிறந்தாய்? சிறைச்சாலையில் தேவகியின் மைந்தனாக அவதாரம் எடுத்தாய். ஆனால் என்ன நடந்தது? அன்று இரவே உன்னை ஒளித்து மறைத்து தூக்கிச் சென்று கொண்டு போய் யசோதையிடம் கொடுத்து விட்டார்கள். அங்கு சென்று நீ என்ன செய்தாய்? அங்கு நந்தகோபனின் மகனாக நீ வளர்ந்தாய் இல்லையா? அப்படி வளரும் பொழுது கூட கம்சன் என்ன பண்ணலை? உன்னை அழிக்க வேண்டும் என்ற வெறித்தனத்தோடு அலைந்து கொண்டிருந்தானே. அவ்வளவு ஆக்ரோஷமான பராக்கிரமசாலியான கம்சனின் வயிற்றில் பய நெருப்பை உண்டாக்கியவன் அல்லவா நீ? குட்டி கிருஷ்ணனா இருந்தா கூட அவ்வளவு பெரிய ஆஜானுபாகுவான கம்சனுக்கே நீ பயத்தை உண்டாக்கியவன். உன்னுடைய புகழை நாங்கள் பாடிக்கொண்டே இருக்கலாம். அது அத்தகைய சிறப்பு வாய்ந்தது. அப்போ இவ்வளவு நீ இருக்கிற அழகான செல்வங்கள் மிகுந்த திருச்செல்வங்களை கொண்ட பக்தர்களுக்காக நீ அருளி செய்த செயல்கள் ஏராளம் ஏராளம். அவற்றை நாங்கள் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் எங்களுடைய பிறப்பின் உயிர்ப்பு. உன்னுடைய திருவடி கமலங்களை நாங்கள் சேர வேண்டும். உன்னுடைய கருணை மழையில் நாங்கள் எப்பொழுதும் நனைந்து கொண்டே இருக்க வேண்டும். இது பேராசையாக இருந்தால் கூட தவறில்லை. ஆனால் அது எங்களிடம் இருக்கிறது. நீ உறங்குகிறாயே, ஒரு சிறிய பிரகலாதன், குட்டி குழந்தை இல்லையா? அந்த குழந்தை உன்னுடைய நாமத்தையே சொல்லிக்கொண்டு இருந்தது. நீ அவனுக்கும் அருள் பாலித்தாய் அல்லவா? நீயே அவனிடம் பயந்து விட்டாய். நீ சேவகனுக்கு சேவகன் இல்லையா? உன்னுடைய அடியாருக்கு அடியான் நீ. அந்த குழந்தை என்ன சொல்ல போகுதோங்கிற பயம் உனக்கு. ஏன்? இரண்யன் என்ன கேட்டான்? டேய், எங்கடா இருக்கான் உன்னுடைய கடவுள், சொல்லு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஐயோ இவன் என்ன சொல்ல போறானோ தெரியலையே, நாம் இந்த குழந்தைக்கு அருள் செய்ய வேண்டுமே என்ற ஒரு பயத்தை உன்னிடம் உண்டாக்கினான் அல்லவா? உடனே நீ என்ன பண்ண? அனைத்து உயிர்களிலும் நிறைந்து விட்டாய், எல்லா உயிர்களிலும் நிறைந்து விட்டாய். அதுக்கு தகுந்த மாதிரியே பிரகலாதன் என்ன சொன்னான்? தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான்னு சொல்லிட்டான். உடனே நீ என்ன பண்ண? தூணில் இருந்து அந்த இரண்யனை வதம் செய்தாய். அப்போ ஒரு சின்ன குழந்தைக்கு உன்னுடைய அருள் கடாட்சம் எப்படி இருந்தது? வாரி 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 வழங்கினாய் அல்லவா? அவ்வளவு புகழ் கொண்ட நீ எங்களுக்கும் ஒரு சிறிது உன் கடைக்கண் பார்வையை கொடுக்க மாட்டாயா? பறை கொண்டு பாடி இசைத்து உன்னுடைய நாமங்களையும் உன்னுடைய புகழையும் உன்னுடைய அழகையும் உன்னுடைய கருணையையும் அனைத்தையும் நாங்கள் பாடி மகிழ்ந்து கொண்டே இருக்கிறோமே. கண்ணா, நீ இப்படி துயில் கொள்ளலாமா? எழுந்திருத்து எங்களுக்கு உன்னுடைய கருணையை காட்டு என்பதாக இந்த பாடல் அமைகிறது. பாடலை காணலாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் பொருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த தருக்கிலானாகித்தான் தீங்கு நினைத்த கருத்த பிழை பித்து கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறை தருவாயாகில் அறுத்தித்து வந்தோம் பறை தருவாயாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலொரெம்பாவாய் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலொரெம்பாவாய் எம்பாவாய். எவ்வளவு அழகாக இறைவனது திருவிளையாடலை இந்த பாடலில் ஆண்டாள் நாச்சியார் தெரிவித்திருக்கிறார். இந்த சுவையை நாம் சுவைத்து உணர்ந்து மகிழ்ந்து பக்தியில் திளைப்போம். அடுத்த பாடலில் நாளை மீண்டும் நாம் சந்திக்கலாம். நன்றி.